Hello friends, welcome to Suganya Karthick channel. இன்றைக்கி என்னுடைய ஃபஸ்ட்டு vlog உங்கள் கூட நான் ஷேர் பண்ண போகிறேன். ஸோ மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். முதல் vlog வந்து என்னோடய வீட்டு நாய்க்குட்டியோடருந்து நான் ஆரம்பிக்கிறேன். இவர் வந்து ரொம்ப ரொம்ப செல்லம், எங்கள் வீட்டில் ரொம்ப செல்லக்குட்டி இவன். 4 வருஷமாக இவங்களை வந்து நாங்கள் எங்கள் வீட்டில் வந்து நாங்கள் பார்த்துக்குறோம். ரொம்ப ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருப்பான் எங்கள் கூட. அதே மாதிரி அவனுக்கு வேண்டியதை நம்ம கொடுக்கல அப்படின்னா மூஞ்சை வந்து கொஞ்சம் சோகமாக வச்சுக்குவான். அதில் இந்த பிஸ்கெட்டும் ஒன்று. பிஸ்கெட் வந்து காலையில் எந்திரிச்சதுமே கொடுக்கணும் அவனுக்கு. இல்லாட்டா வந்து அப்படியே ஒரு மாதிரி அப்படியே சோகமாக மூஞ்சி வச்சுக்குவான். சரின்னு சொல்லிட்டு அவனுக்கும் காலையில் நாலு பிஸ்கெட்டை போட்டுட்டு அரை டம்ளர் பாலும் வந்து ஊற்றிடுறேன். அது பாலும் குடிச்சிட்டு அமைதியாக உட்காந்துக்குவான். ஸோ அதுக்கப்புறமா நான் வந்து டீ போட ஆரம்பித்தேன். என்னுடைய மார்னிங் ரொட்டீன் வந்து எப்போவுமே இப்படி தான் இருக்கும். அவனும் பால் குடிச்சிருவான். இப்போ நம்ம வந்து சூடாக டீ போட்டிருக்கேன். ஏலக்காய் டீ வந்து இன்றைக்கி போட்டிருக்கேன். டீ போட்டுட்டு நல்லா கொதித்த பிறகு நல்லா வடிகட்டிட்டு நானும் என் ஹஸ்பண்டும் கொஞ்சம் நேரம் டீ குடிச்சிட்டே கதை பேசுவோம். டெய்லி மார்னிங் வந்து ஹஸ்பண்டோட கொஞ்சம் நேரம் கதை பேசிகிட்டே டீ குடிக்கல அப்படின்னா இந்த டேவே எனக்கு வந்து ஃபுல்ஃபில் ஆகாது. ஸோ ஃபஸ்ட்டு மார்னிங் வந்து இந்த டீ குடிச்சிட்டு ரிலாக்ஸாக எனக்குன்னு ஒரு 10 மினிட்ஸ் எனக்கும் ஹஸ்பண்டுக்கும் இப்படி தான் போகும். ஸோ எங்களுக்கு வந்து ரொம்ப ஃபேவரட்டான அந்த டைம் அது. அப்படியே டீ குடிச்சிட்டு என்னதான் சமைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்கும்போது இன்றைக்கி ஹஸ்பண்டே வந்து மெனு கொடுத்துட்டாரு. மார்னிங் வந்து சப்பாத்தியும் பன்னீர் பட்டர் மசாலாவும் செஞ்சிரு போதும், லன்ச் எதுவும் செய்ய வேண்டாம், வெளியே சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. சரின்னு சொல்லிட்டு நானும் இன்றைக்கி வந்து சப்பாத்தியும் பட்டர் மசாலாவும் தான் பண்ண போகிறேன். ஸோ அதுக்கு வந்து நம்ம கிரேவி செய்யறதுக்கு முன்னாடியே மாவு பிசைஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அது பாட்டு ஊறிட்டுருக்கும். அதுக்குள்ளேயே நம்ம வந்து கிரேவியும் செஞ்சுக்கலாம். ரொம்ப ரொம்ப சிம்பிளாக தாங்க செய்கிறேன் இன்றைக்கி. வந்து பார்த்திங்கன்னா ஒரு பேனில் வந்து பட்டரு, வெங்காயம், தக்காளி, முந்திரி, இஞ்சி, பூண்டு எல்லாம் சேர்த்துட்டு நல்லா வந்து சாஃப்டாக வதங்கினா போதும், ரொம்ப வதக்க தேவையில்லை. வதங்கினோடனே ஆறின பிறகு அதை அரைச்சிக்கலாம். இப்போ அதுக்குள்ளே பார்த்திங்கன்னா நம்ம வந்து மாவு திரட்டி சப்பாத்தி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு சப்பாத்தி தான் போட்டுட்ருக்கேன். அதுக்குள்ளே நம்ம வதக்கி வச்சிருந்த பொருளெல்லாம் கொஞ்சம் ஆறிடும். ஹஸ்பண்ட் குளிச்சுட்டு வரத்துக்குள்ளே பார்த்திங்கன்னா நான் வந்து பிரேக்ஃபாஸ்ட் பண்ணியிருக்கணும். ஸோ அதனால் கடகடன்னு செய்கிறேன். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா வந்து நம்ம வதக்கி வச்ச வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா ஆறிடுச்சு. இந்த அளவுக்கு நல்லா மையாக அரைச்சிக்கிறேன். அரைச்சதுக்கப்புறமா நான் கடாயில் வந்து திரும்பவும் கொஞ்சம் பட்டர் ஆட் பண்ணிவிட்டு பட்டை, லவங்கம், ஏலக்காய், பிரிஞ்சி இலை சேர்த்துட்டு நல்லா வந்து அரைச்ச விழுது. அதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சுருக்கிற பன்னீர், கொஞ்சமாக கஸ்தூரி மேத்தி, காரத்துக்கு வெறும் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் கரம் மசாலா சேர்த்துட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டீங்க அப்படின்னா சூப்பரான பன்னீர் பட்டர் மசாலா ரெடி ஆகிடுச்சு. ஹஸ்பண்ட்க்கும் சாப்பிட கொடுத்துட்டு அவர் சாப்பிட்டுட்டு ஆஃபீஸ் கிளம்பிட்டார். அப்படியே பார்த்திங்கன்னா பசங்களும் எழுந்திரிச்சிட்டாங்க. குளிச்சுட்டு வந்து கொஞ்சம் நேரம் கேம் விளையாடிட்டு இருந்தாங்க. அவங்க விளையாடுறத கொஞ்சம் நேரம் நான் பார்த்துட்டு இப்படி தான் வந்து டே வந்து போகுது. இந்த லீவில் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அவுட்டோர்லாம் விளையாட முடியல. சம்டைம் வெயிலாக இருக்குது, சம்டைம் மழையாகவும் இருக்குது. அதனால் வீட்டுக்குள்ளேயே இவங்க வந்து கேரம் போர்டு விளையாடிட்டு இருக்காங்க. ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சின்ன லைக் கொடுங்க. அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஈவினிங் போல் நாங்கள் நல்லா சில்லுன்னு ஐஸ்கிரீம் வாங்கி சாப்பிட்டுட்டு இந்த டே வந்து எங்களுக்கு சூப்பராக முடிஞ்சிது. உங்களுக்கு எப்படி போச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.